Mister Muthaiyan sir, mister Muthaiyan sir, Muthaiyan sir, ஆசிரியர் முத்தையன் ஐயா, Vijaya Meenakshi madam, Vijaya Meenakshi please. ஒரு உற்சாகமான பாராட்டுதல்கள். அவர்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிற தொண்டு மேன்மேலும் பல சாதனையாளர்களை இளம் சாதனையாளர்களை உருவாக்க இருக்கின்ற உங்க பணி உங்க பணி மேலும் மேலும் சிறக்க Kingmaker Foundation charitable trust பாராட்டுகிறது. காலையிலிருந்து உங்களுக்கு கிடைச்சிருக்கிற வாய்ப்பு சந்தோஷம், உற்சாகம். இந்த உற்சாகத்தோடு இந்த வருடமும் நீங்கள் பெரிய சாதனைகளை படைக்கணும்னு கிங்மேக்கர் ஃபவுண்டேஷன் வாழ்த்துகிறது. அடுத்து திரு ஆனந்தன் சார். ஆனந்தன் சார் யாருங்க? ஆனந்தன் சார் வாங்க. ஆனந்தன் சார் ஆசிரியர் பெரும் கௌரவத்திற்கு மாணவிகள் அனைவரும் உற்சாகமாக கைத்தட்டல் கொடுத்து கௌரவிக்கிறார்கள்.
அதாவது ஒரு ஒரு விருது அப்படின்றது
திரு ஆனந்தன் சார் அவர்கள், ஆனந்தன் சார் அவர்கள் பள்ளி நம்மளுடைய விசி திரு
ஒரு விருது,
முத்து சார் படித்த பள்ளி என்பது நினைவு கூறத்தக்கது. உங்களுடைய முன்னாள் மாணவர் பெரிய வெற்றிகளையும் சாதனைகளையும் படைத்துக் கொண்டிருக்கிறார் ஐயா. இது போன்ற இன்னும் பல சாதனையாளர்களை உருவாக்க வேண்டும் என்று நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம். அடுத்து திரு வெங்கடேச ரவி அவர்கள், திரு வெங்கடேச ரவி அவர்கள்.
ஒரு ஆசிரியர் விருது வாங்கும் போது எவ்வளவு சந்தோஷம் அந்த மாணவ அழுகுறாங்க பாருங்க. சூப்பர்.
இந்த கௌரவமும் பெருமையும் தொடர்ந்து நடக்கணும். திரு வெங்கடேச ரவி அவர்கள்.
ஆனந்த் சார் பேசுகிறேன். இந்த மேடை வந்து இந்த ஏஜ்ல எனக்கு வாய்ப்பளித்த என்னுடைய ஏஜேஎஸ் ஹிந்தி பள்ளி நிர்வாகத்திற்கும் எனக்கு வ- வளர்த்து விட்ட என்னுடைய அண்ணன் சீனிவாசன் கிருஷ்ணன்குட்டி சார் மற்றும் என்னுடைய தலைமை ஆசிரியர் சீனிவாசன் சார், எனக்கு பணி வாய்ப்பினை ஏற்படுத்தி தந்த அனந்தசேனன் சார், ஏஜேஎஸ் ஹிந்தி பள்ளி நிர்வாகத்தின் என் தலைவர். இந்த சின்ன பையன் எதை சொன்னாலும் நீ சின்ன பையன் எதுவும் செய்ய வேண்டிய அவசியம் கிடையாதுன்னு என்னை வளர்த்து விட்டாங்க. இருபத்தேழு வயசுல நான் நல்லாசிரியர் வாங்குறதுக்கு நான் ரொம்ப ரொம்ப பெருமைப்படுறேன்.
பேராசிரியர் ராதாகிருஷ்ணன் சார் மற்றும் ஏ கே தாமோதரன் சார் அவர்களுக்கு என்றென்றும் அவர்கள் செல்ல பிள்ளையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். கடைசி ஒரே விஷயம் ஸ்டூடெண்ட் சொல்லிக்கிறேன். நான் வாழ்க்கையில ரொம்ப அடிபட்டு படிச்சேன்னு சொல்றேன். இந்த மேடையில சாரை நீக்குவதற்கு ரொம்ப கஷ்டப்படுத்துறேன் நான் நினைக்கிறேன். சார் எல்லாரும் என்னை மன்னிச்சுக்கணும். ஏன்னா இந்த மேடை வந்து திரும்ப எனக்கு கிடைக்கும். நான் அரசு துறையில கண்டிப்பா நல்லா சொல்லுவாங்கன்னு நம்பிக்கை இருக்கு. ஆனா ஒரு மெசேஜ் சொல்றேன். ஒரு ஆசிரியர் என்பது சமூக அக்கறையுள்ள சமூகத்தில் நன்கு ஒழுக்கமாக உள்ள மாணவனை உருவா உருவாக்குவதற்கே நல்லாசிரியர் வந்து சென்றடைய வேண்டும். படிச்சு மார்க் எடுக்க வைக்கிற டீச்சர்ஸ்க்கு நல்லாசிரியர் கொடுக்கறதை விட சமூக அக்கறை உள்ள ஒரு மாணவனை உருவாக்குற ஆசிரியர் கொடுக்கணும்னு நான் நினைக்கிறோம்.
உங்கள் கருத்தை நோட் பண்ணிக்கிறோம் சார். ரொம்ப நன்றி. நீங்கள் மேலும் மேலும் பல சாதனைகளையும் வெற்றிகளையும் படைக்கணும்.
இந்த சமூக
நன்றி, நன்றி, வணக்கம். Thank you, thank you sir, thank you. உங்களுக்கு வயசு இருக்குது, இன்னும் நீங்க பெரிய சாதனைகள்லாம் படைக்க போறீங்க. உங்க கருத்துக்களுக்கு நன்றி. அடுத்து திரு திரு பாஸ்கரன் ஐயா, நங்கநல்லூர், நங்கநல்லூர் பாஸ்கரன் ஐயா அவர்களை நம்முடைய பாக்யராஜ் ஐயா அவர்கள் திருக்கரங்களால் கௌரவப்படுத்துகிறார்கள். ஆசிரியர் பல சாதனைகளை வெற்றி படைத்துக் கொண்டிருக்கிறார்.